கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் இதனால் நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுபோல இது பற்றி மனித உரிமைகள் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்ற விடயமும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இப்பொழுது சொல்லியிருக்கின்ற விடயமும் மிக முக்கியமானது. யார் இதிலே குற்றவாளிகள் என்பதை தாண்டி யார் இதிலே எந்த விதமாக சம்பந்தப்படுகிறார்கள் போன்ற முழுமையான விவரங்கள் வெளியிடப்பட்டுகின்றன. இந்த செய்திகளை பற்றி ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இதிலே குறிப்பாக ஒரு ஆசிரியர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருப்பதாலும் அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட வேண்டும் என்று மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருப்பதாலும் அவர் குற்றவாளி என்று கருதப்பட முடியாது. இதை அழுத்தம் திருத்தமாக ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதுபோல அந்த ஆசிரியர் மீது குற்றம் சுமத்தி இருப்பதால் ஆசிரியர் சார்பான தரப்புகள் மாணவியையும் அதுபோல மாணவிக்காக குரல் கொடுப்போரையும் அவர்கள் குற்றவாளிகள், இல்லாவிட்டால் இவர்கள் ஆசிரியர் சமூகத்துக்கு எதிரானவர்கள் என்று குறிப்பிடவும் முடியாது. இதுபோல தற்செயலாக அந்த ஆசிரியர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் உடனடியாக எல்லா ஆசிரியர்களையும் பொதுமைப்படுத்தாதீர்கள். இந்த ஆசிரியர் குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற இந்த நீதிமன்ற தீர்ப்புக்காக நாங்கள் அழுத்தம் கொடுப்பதற்கான காரணமும் இதுபோல இந்த செய்திகள் உண்மையான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், இது சரியான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படவும் காரணம், ஆசிரியர் சமூகம் தன்னலம் மறந்து செயற்படுகின்ற ஒரு சமூகம் என்று இருக்கும்போது அவர்கள் மீது பொதுமைப்படுத்தி எல்லோரும் ஆசிரியர்களை மட்டும் விரல் நீட்டி குற்றம் சுமத்தக்கூடாது என்ற விடயம்தான். இதில் யார் குற்றவாளியோ அவர் மட்டும்தான் தண்டிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் யார் இதன் பின்னணியிலிருந்து அந்த கூற்றத்தை மறைப்பதற்காக இல்லாவிட்டால் ஊக்குவிக்க செயற்பட்டார்களோ, இல்லாவிட்டால் மாணவியின் மரணத்துக்கு காரணமாக இருந்தார்களோ, அது தற்செயலாக மாணவியே எடுத்த ஒரு முடிவாக இருந்தாலும் கூட அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த விடயத்தின் முக்கியமான நோக்கம். எனவே அதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இங்கே உணர்வு மயப்படுதல் இல்லாவிட்டால் அதிகமான கோபத்தை உணர்ச்சியை வெளிப்படுத்துதல் மட்டும் சரியாக வராது. பொதுமைப்படுத்தி நாங்கள் பார்க்கவும் கூடாது இந்த விடயங்களை என்று அவதானிக்க வேண்டும். கொட்டாஞ்சேனை மாணவி அம்சிகாவின் மரணம், தற்கொலை மிக பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதன் காரணமாக இடம்பெற்ற போராட்டங்கள், அதுபோல மக்களது குரல் கொடுப்புகள் போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றி அண்மை காலமாக பேசப்பட்டது. இது இப்போது சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்டோர் தங்களது கையிலே நீதி எடுப்பதில்லை, ஆனால் தங்களது கையிலே சில விடயங்களை குறிப்பிட்டு தங்களுக்கு தெரிந்த விடயங்களை பதிவிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒன்று, இதை பற்றி ஆரம்பத்தில் ஏன் பேசப்படவில்லை என்று சொன்னால் நான் தெளிவாக சொன்ன விடயம், இது நீதிமன்றத்தில் இருந்தது. அம்சி இப்போது உயிரோடு இருந்திருந்தால் இந்த நாள் அவர் நீதிமன்றத்துக்கு சென்றிருப்பார், இந்த வழக்கு விசாரணைகளை அவர் அவதானித்திருப்பார். இன்று நீதிமன்றத்திலே இது பற்றி அந்த வழக்கு விசாரணையின் ஒரு திகதி ஒன்று குறிப்பிடப்பட்டது. அங்கு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விடயங்கள் பற்றி முழுமையான தொகுப்பை தருவதற்கிடையில் இன்னும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று இந்த விசாரணைகளிலே சம்பந்தப்பட்ட இரண்டு பேர் பற்றிய விடயங்களாக இந்த நாளில் முதலில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இப்பொழுது ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்றைய நாளில் முதலில் இன்று காலையில் வெளியிட்ட ஒரு அறிக்கை அடிப்படையில் காவல்துறை மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. கொட்டாஞ்சேனையில் அந்த சிறுமியின் உயிர் மாய்ப்பு தொடர்பான தங்களுடைய விசாரணையின் முழுமையான அறிக்கை, இன்றைய அறிக்கையை தங்களுக்கு தருமாறு அவர்கள் கேட்டிருந்தார்கள். குறிப்பாக பம்பலப்பட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை காவல் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், அதுபோல இந்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகளை கேட்டிருப்பதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிகால் சந்திரசிறி இது தொடர்பான அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருந்தார். இது கடந்த அதாவது நேற்றைய நாள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. நான் இது பற்றிய விடயங்களை தொகுத்துக் கொண்டிருந்தேன். இன்று நீதிமன்ற விசாரணையும் இடம்பெற்ற பிறகு அதை பற்றி முழுமையான விடயத்தை கொண்டு வரலாம். வந்து முதலிலே மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பை பற்றி ஒரு விடயம். இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த சம்பந்தப்பட்டவர்களிடம் இரண்டு முக்கியமானவர்கள் வருகை தரவில்லை என்று இன்றைய நாளில் நிகால் சந்திரசிறி குறிப்பிடுகின்றார். இந்த அழைப்பு குறிப்பாக முக்கியமாக கொடுக்கப்பட்டிருந்தது அந்த குறிப்பிட்ட சம்பவம் இடம்பெற்ற பாடசாலையின் அதிபர், அதே போல அந்த மகளிர் பாடசாலையின் அதிபர், அதே போல இந்த உயிர் மாய்த்துக் கொண்ட மாணவியை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த கணித ஆசிரியர், இந்த இரண்டு பேரும் சந்திப்பிலே கலந்து கொள்ளவில்லை என்று மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. எனவே இந்த கலந்துரையாடலில் அவர்கள் பங்கேற்காமைக்கான காரணம் என்ன என்பது குறித்து விளக்கத்தை வழங்குமாறு இப்பொழுது அவர்களுக்கு கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் குறிப்பிடுகிறார். இது முதலாவது சம்பவம். இதற்கு பிறகு இந்த நாளில் நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெறுவதற்கு முதல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, இந்த சபைக்கான அதிகாரம் இலங்கையிலே சிறுவர்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் தலையிட, அது பற்றிய விசாரணைகளை மேற்கொள்ள, இவர்களுக்கான தண்டனைகளை பரிந்துரை செய்ய முழுமையான அதிகாரம் இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சிறுவர்கள் பற்றிய முறைப்பாடுகளை கொண்டு வரலாம். இது கட்டாயமாக அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு தொலைபேசி இலக்கம் என்ற அடிப்படையில் திரையிலே இதை பெரிதாக உங்களுக்கு காண்பிக்கிறேன். நீங்கள் ஞாபகம் வரும்போது கட்டாயமாக இதை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு தெரிந்த சிறுவர்கள் யார் எங்கே எந்த விதமாக கொடுமைப்படுத்தப்பட்டாலும், ஏன் வயது குறைந்த சிறுவர்கள், பதினெட்டு வயதுக்கு குறை குறைந்த சிறுவர்கள் பாடசாலை கல்வியை நிறுத்தப்பட்டு அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் கூட, பல்வேறு இடங்களில் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தால் கூட, இந்த ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பதுக்கு அழைப்பதன் மூலமாக நீங்கள் உங்கள் முறைப்பாடுகளை முன்வைக்கலாம். உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இந்த சிறுமியின் மரணம் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற வேளையில் அவர்களுக்கு பல்வேறு முறைப்பாடுகள் கொண்டு வரப்பட்டன. இதில் அவர்கள் இன்றைய நாளில் கொடுத்திருக்கின்ற விடயம், குறிப்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபயகோன் ஒரு தகவலை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த சிறுமியின் மரணம் தொடர்பான விடயங்களோடு சம்பந்தப்படுத்தப்படுகின்ற தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக தங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதற்கான காரணமாக இந்த சிறுமியின் தாயாரின் வாக்குமூலத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட முடியாது என்றும், குறிப்பாக இதிலே தனியார் வகுப்பைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்களை தாங்கள் பதிவு செய்து கொண்டதாகவும், எந்த ஒரு வாக்குமூலத்தை வழங்கிய அந்த இருபது பேரில் யார் ஒருவரும் அந்த தனியார் வகுப்பு நிலையத்தின் உரிமையாளர் தொடர்பாக எந்த ஒரு விடயத்தையும் அவர்கள் குறிப்பிடவில்லை, இல்லாவிட்டால் அவருக்கு எதிராக எந்த ஒரு விடயமும் குறிப்பிடவில்லை என்றும், அதுபோல அந்த அவரோடு தொடர்பட்ட நேரடி சாட்சியங்கள் யாரும் வழங்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதேவேளை இது தொடர்பான விசாரணைகள் கைவிடப்படாமல் தொடர்ந்து நடைபெற வருவதாகவும் ஊடகங்களுக்கு சஜீவனி அபயகோன் இந்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த மாணவி கடந்த ஆண்டு துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கை பற்றியும், அது பாடசாலையினால் எடுக்கப்படாமை குறித்தும், கல்வி அமைச்சுக்கு அது பற்றிய விடயங்கள் உடனடியாக அறிவிக்கப்படாமை குறித்தும், இத்தனை காலமும் அந்த விடயங்கள் தெரிவிக்கப்படாமை குறித்தும், ஆனால் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும், அதுபோல இது தொடர்பாக அந்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே இரண்டு அமைப்புகள், மனித உரிமைகள் அமைப்பு, அதுபோல சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, இந்த இரண்டு விடயங்கள் தாண்டி இன்று நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விடயம் தொடர்பாக முக்கியமாக பேசப்படுகிறது. குறிப்பாக நீதிமன்றத்திலே இது பற்றிய வழக்கு விசாரணைகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டன.
அதில் இன்றைய நாளில் தாயாரின் சாட்சியம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதுபோல அந்த சிறுமி இறுதியாக தற்கொலை செய்து கொண்ட அவர்கள் வசித்து வந்த அடுக்குமாடி தொடரின் அந்த பொறுப்பாளர் இல்லாவிட்டால் அந்த அடுக்குமாடி தொடரின் தலைவரிடம், குடியிருப்பின் தலைவரிடமும் இது பற்றிய விடயங்கள் இங்கே கேட்கப்பட்டிருந்தன. அவர்கள் பல்வேறு விடயங்களை இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். நேரடியாக அந்த மரணம் தொடர்பான விடயங்கள் வராவிட்டாலும் இது அந்த தற்கொலையிலிருந்து ஆரம்பித்து பின்னோக்கி செல்கின்ற விடயங்களாக இங்கே அமைந்திருக்கும். நீதிமன்றத்திலே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். சமூக வலைத்தளங்களிலே நீங்கள் பதிவிடுவோர் பல பேர் இங்கே இருப்பீர்கள். இது தொடர்பாக இப்பொழுது குற்றம் சாட்டி அவர் இவர் என்று நீங்கள் புகைப்படங்களையோ இல்லாவிட்டால் பெயர்களையோ பயன்படுத்தி இந்த விடயங்களை படங்களையோ பயன்படுத்தி இந்த விடயங்களை கொண்டு செல்ல முடியாது என்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். காரணம், இப்பொழுது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விடயம் இருக்கிறது. எனவே இது தொடர்பாக இந்த நாளில் நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில், கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை இந்த நாளில் எடுக்கப்பட்ட வேளையில் சுருக்கமாக இடம்பெற்ற சில சம்பவங்கள். குறிப்பாக தாயார் இந்த அடுக்குமாடி தொடருக்கு தாங்கள் கூடி வந்து பதினோரு மாதங்கள் ஆவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல அந்த அடுக்குமாடி தொடரின் குடியிருப்பு தொகுதியின் தலைவர் இங்கே குறிப்பிடும் போது இந்த சிறுமி தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முதல் ஒரு மணி நேரத்துக்கு முதல் நண்பர் ஒருவரிடம் கதைப்பதற்காக தொலைபேசி ஒன்றை பெற்றுக் கொண்டதை பற்றிய விடயத்தை கொண்டு வந்திருந்தார். தான் அந்த இடத்திலே சாட்சியாக இருந்ததாகவும் மொட்டை மாடி அவர் குதித்த அந்த ஏழாம் மாடியிலிருந்து அவர் அந்த விடையில் நீர் இறைக்கும் இயந்திரம் ஒன்றை பழுது பார்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் திடீரென்று சிறுமி விழுந்த சத்தத்தை தான் அவதானித்ததாகவும் பெற்றோர் அவரை முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்கின்ற விடயத்தை தான் அவதானித்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அந்த சிறுமி இதற்கு முதல் உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட விடயம் தனக்கு தெரியாது என்றும் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே அந்த விடயம் அங்கே தெளிவாக இருக்கின்றது. அதே போல அந்த அடுக்குமாடி தொடரின் குடியிருப்பின் காவலர், அந்த வாயிற்காவலரும் இது பற்றிய விடயத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். முன்பதாக மாடிக்கு சென்று அவர் இரவு பல நேரங்களில் அங்கே இருந்ததை பற்றியும் தான் அவதானித்திருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த விடயங்கள் பற்றி இப்பொழுது நீதிமன்றம் சில குறிப்புகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இது பற்றிய பல்வேறு விடயங்கள் இனி ஆவணப்படுத்தப்பட்டு வெளியிடப்படும் என்பது உண்மை. ஆனால் இதிலே இப்போதே தீர்ப்பு எழுத காத்திருக்கின்ற பல பேர் இந்த விடயங்களில் ஆசிரியர் தான் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தி சொல்வோர், இல்லாவிட்டால் ஆசிரியருக்கு சம்பந்தமே இல்லை என்று உறுதிப்படுத்தி சொல்வோருக்கு ஒரு முக்கியமான விடயம். இது நீதிமன்றத்திலே தீர்மானிக்கப்படக்கூடிய விடயம். நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த சிறுமியின் மரணத்துக்கு ஒரு நீதி, அதில் சம்பந்தப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டிய முக்கியமான விடயம். அதுபோல இதிலே இன்னொரு முக்கியமான விடயத்தை அழுத்தமாக சொல்ல வேண்டும். நீதிமன்றத்திலும் இது அந்த குறி என்று குறிப்பிடப்பட்டது. ஜே எம் ஓ என்று சொல்லப்படுகின்ற ஜுடிஷியல் மெடிக்கல் ஆபீசர்ஸ் ரிப்போர்ட், அதாவது அரசாங்க மருத்துவ அதிகாரியின் தகவல். அதிலே மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட விடயம் குறித்து குறிப்பிடப்படுகிறது. இதிலே மிக தெளிவாக நாங்கள் சொல்ல வேண்டியது செக்ஷுவல் அபியூஸ் என்ற ஒரு விடயம் வித்தியாசமானது. அது ரேப் என்ற விடயத்தை தாண்டியது. இல்லாவிட்டால் ரேப் என்ற விடயத்தோடு அதுக்கு நேரடி சம்பந்தம் கிடையாது. இரண்டும் வேறு வேறுபட்டவை என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த செய்திகளை பற்றி குறிப்பிடுவோம். எனவே இந்த விடயங்கள் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விடயங்களும் அதுபோல இரண்டு அமைப்புகளால் விசாரிக்கப்பட்ட விடயங்களையும் பற்றி இந்த நாளின் முழுமையான அறிக்கையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதை பற்றிய விடயங்களை தொடர்ந்து அவதானித்திருப்போம். குறிப்பாக ஃபாலோ அப் என்பதும் நாங்கள் ஞாபகப்படுத்தி இந்த விடயங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியதும் அவசியமானது. அதை பற்றி குறிப்பிட்டு வைக்கிறேன்.